இது இந்த ஊதுபத்தியை சொருவறதுக்கு இடம் கிடையாது. அதாவது சாமி கும்பிட்றோன்னு முடிவான உடனே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விஷயத்தை தயார் செய்துக்கணும். நம்ம ஊதுபத்தியை ரெடி பண்ணால் ஊதுபத்தியை குத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணிக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய வீட்டில் அது இல்லை, அது சரியாக இருக்காது, அது சொருகி சொருகி சரியாக வராது, சொருக முடியாது. அதுக்கு என்ன பண்ணலான்னா, நமக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் மண் கொஞ்சம் ஏதாவது சாம்பல் மாதிரி வச்சு அதில் சொருகி வச்சுட்டு போயிடலாம். இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக அந்த வாழைப்பழத்தில் குத்துனா சர்ருன்னு இறங்கிடும். இது ஒரு வகையான சோம்பேறித்தனம். இது கடவுளுக்கு வந்து இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. நமக்கு சாப்பிட்ற சாப்பாட்டை கொடுத்து அதில் எதையோ தூக்கி இப்படி போட்டால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா அது? அது நம்ம சாப்பிடுவோமா? அந்த மாதிரி ஊதுபத்தி அப்படிங்கிறது ஒரு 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 தீபாராதனைக்கு ஒரு ஈடு. அதை சாப்பிட்றதுல எதுவுமே வச்சுட்டாக்கா நல்லா இருக்காது. ஆக அதை செய்யக்கூடாது. ஆனால் நிறைய பேர் அதை செய்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்லேயும் செய்கிறாங்க, பல வீடுகளில் அது இருக்குது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது.